வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு KS Radhakrishnan அவர்களின் KSR voice சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு எங்கும் அன்றைக்கு அவசர நிலை காலத்தில், நான் சொல்வது 76 1977 கடும் பஞ்சம். குறிப்பாக எங்கள் நெல்லை மாவட்டத்தில் கடுமையான பஞ்சம். பலர் விவசாய கூலிகள் வடக்கேயும் அதே மாதிரி இப்போ திருப்பூர் இருக்குல்லையே, இது மாதிரி கோயம்புத்தூருக்கு வேலைக்கு போனாங்க. அன்றைக்கு அரிசி பற்றாக்குறை, தண்ணீர் குடிநீர் கூட இல்லை. கிட்டத்தட்ட 10 மைல் தூரத்துக்கு போயிட்டு சைக்கிளில் 2 கேரியரில் குடத்தை கட்டிட்டு தான் தண்ணீர் எடுத்துகிட்டு வர வேண்டிய நிலை அன்றைக்கு இருந்தது. இப்படியா இருக்கும்போது அவசர காலத்தில் 20 அம்ச திட்டத்தில் பல்வேறு நல்ல பணிகளை செய்தோம். எப்படின்னா, கிராமங்களில் கடுமையாக வட்டிக்கு கடன் கொடுப்பாங்க. கொடுக்கலைன்னா வீட்டில் இருக்க ஜாமான்கள் பொருட்களை அள்ளிட்டு போயிடுவாங்க. ஏழை சாலைக்கு ரொம்ப பயப்பட கொஞ்சம் தான் வாங்கியிருப்பாங்க, ஒரு 500 ரூபா 100 ரூபா வாங்கியிருப்பாங்க. அதே கொடுக்க முடியாத நிலை ஒரு கடுமையான சூழ்நிலை வரும்போது அவங்களையெல்லாம் காப்பாற்றி விட்டோம். அன்றைய வருவாய்த்துறை அதிகாரி மூலமாக பாவங்க அவங்க வரும்போது பணத்தை கொடுப்பாங்க, வீட்டில் போய் அவங்கள தொல்லை பண்ணா என்னென்னு ஏழை சாலை ஜனங்களுக்கு பல்வேறு திட்டங்களை அன்றைக்கி கொண்டு வந்தோம். கடன் நிவாரணம் வந்து வரல, விவசாயிகள் கடன் நிவாரணம் வரல. ஆனால் ஏழை சாலைகள் தனியாட்ட வாங்குகிற கடன்கள்லாம் பெரிய பிரச்சனை. அன்றைக்கு தற்கொலையெல்லாம் நடந்தது. இதெல்லாம் கண் முன்னாடி இந்த 20 அம்ச திட்டம், அந்த கூட்டங்கள் நிகழ்ச்சிகள் அங்கெல்லாம் மனுக்கள் வரும் எங்ககிட்ட நடைபயணத்தில். அதுபோல் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் இதை முக்கிய ஒரு பிரச்சனையாக எடுத்து அன்றைக்கு கவனித்தார்கள். ஒரு பக்கம் பஞ்சம், ஒரு பக்கம் கடன் வாங்கி கொடுக்கலைன்னா பெரிய சிக்கலாக மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். வட்டிக்கு கடன் வாங்கினா ரொம்ப சிக்கல், கொடுக்க முடியல சிக்கல். இதிலிருந்தான் அன்னைக்கு காப்பாற்றப்பட்டோம். அது மாதிரி நகைகள் அடகு வைத்தால் அந்த பணம் கொடுக்கலைன்னு அந்த மூழ்கி போச்சு, நகைகளே இல்லை அன்னு சொல்கிற பலருடைய பிரச்சனைகள்லாம் தீர்க்கப்பட்டது அன்னைக்கு. அது மட்டுமல்ல, 20 சொத்து எல்லாருக்கும் அன்னைக்கு டௌரி, அதாவது வரதட்சணை வாங்கக்கூடாது என்ற ஒரு சூழ்நிலை அன்றைக்கு தான் வாதமாக வருகின்றது. இப்படியான பல பிரச்சனைகளை அன்றைக்கு கவனித்தோம். அந்த நேரத்தில் தான் சேது சுந்தர திட்டம், காவேரி நதிநீர் பிரச்சனை, கிருஷ்ணா நீர் சென்னைக்கு கொண்டு வருவது, அதே மாதிரி பல்வேறு நதிகளை தென் மாநிலத்தில் உள்ள நதிகளை இணைப்பது மட்டுமல்ல, கங்கை, காவேரி, வைகை, தாமிரபரணி குமரி மாவட்ட நெய்யாரோடு இணைக்கப்பட வேண்டும் என்ற அந்த இமயமலை அடிவாரத்தில் உள்ள நதிநீர் இணைப்பு, தீபகற்ப இந்தியாவில் தென்னக நதிகளை இணைக்கக்கூடிய அந்த திட்டம் இதுவும் அன்னைக்கு தான் பேசப்பட்டது. அப்போது indiragandhi அம்மையார் ஒரு கமிட்டி போடுறாங்க எமர்ஜென்சியில். வெள்ளப்பகுதியிலெல்லாம் உள்ள நதி நீரை வறட்சி பகுதிகளுக்கு திருப்பது, சமன்படுத்துவது. வடக்கே வெள்ளம் அதிகமாக வரும், தெற்கே வறட்சி இருக்கிறது, தக்கன பீடபூமி, தீபகற்ப இந்தியாவில். அப்படி வந்த திட்டம் தான் நதிநீர் இணைப்பு. அப்போதுதான் பேசப்பட்டது. அப்போது ஒரு குழு அமைத்தாங்க indiragandhi. எப்படி எப்படி சர்ப்ளஸ் வாட்டர் இருக்கு இல்லையா, எச்ச நீர், உபரி நீர், அதை எப்படி பயன்படுத்தலாம், கடலுக்கு போகுது, அதில் ஓரளவு எதாவது பயன்படுத்தலாம் என்று ஒரு குழு அமைத்து கிட்டத்தட்ட 3 ஆண்டு காலம் அந்த குழு பரிசீலனை செய்தது. அது போய் indiragandhi தோற்று விட்டாங்க. எமர்ஜென்சி முடிஞ்ச உடனே மொரார்ஜி தேசாய் அரசாங்கம் வந்த ஜனதா அரசாங்கம். அப்போ அந்த indiragandhi அமைச்ச அந்த குழுவின் அறிக்கை 2 தொகுப்பு அன்னைக்கு வந்து ஜனதா ஆட்சி காலத்தில், மொரார்ஜி ஆட்சி காலத்தில் அன்றைக்கு நீர்வளத்துறை அமைச்சராக இருந்த, தமிழ்நாடு கவர்னராக இருந்த surjitsingh பர்னாலாவிடம் அந்த அறிக்கை கொடுக்கப்பட்டது. அந்த அறிக்கையில் தான் கேரளாவில் பாயும் 82 வெஸ்ட் பவுண்ட் ரிவர்ஸ், மேற்கு நோக்கி பாயும் நதிகளை கிழக்கே திருப்பலாம், 82லாம் ஒரு 10 நதிகளாக திருப்பலாம், அது ஃபீசிபிலிட்டி இருக்குது, சாத்தியக்கூறுகள் இருக்குது என்று அறிக்கை கொடுத்தது. அந்த அறிக்கை தான் எனக்கு அடிப்படையாக அமைந்து நான் சென்னையிலும் வழக்கு தொடுத்தேன், உச்ச நீதிமன்றத்திலும் டெல்லியிலும் வழக்கு தொடுத்து தீர்ப்பு வந்தது. கிட்டத்தட்ட அது 75னா தீர்ப்பு எனக்கு 2012 தான் கையில் கிடைச்சது. 38 வருஷத்துக்கு பிறகுதான் தீர்ப்பே உச்ச நீதிமன்றத்தில் கிடைச்சது. இப்படியான நிலையில் நதிநீர் இணைக்க வேண்டும், விவசாயத்தை செழிக்க வேண்டும் என்றெல்லாம் அன்றைக்கு அந்த பிரச்சாரங்கள் இருந்தன. குறிப்பாக எங்கள் ஏரியாலாம் வானம் பார்த்த பூமி, கரிசல் பூமி, தண்ணி கிடைக்காது. அங்கெல்லாம் இந்த திட்டங்களை சொல்லி, அதுபோக அவங்களுக்கான கிணறு தோண்டணும், அந்த விவசாயிகளுக்கான கிணறு தோண்டணும், அதற்கான அரசாங்கத்திலிருந்து கடன்லாம் வாங்கி கொடுத்தோம் விவசாயிகளுக்கு. இப்படி பல்வேறு திட்டங்களை அன்றைக்கு 20. அது மாதிரி நெசவாளர்களுக்கு பாதுகாப்புக்காக சில திட்டங்கள் சங்கரங்கோவிலெல்லாம் இன்றைக்கி செஞ்சோம். அதே மாதிரி விவசாயிகள் பாதுகாப்பு, அதே மாதிரி தீப்பெட்டி தொழில் எங்களுடைய விருதுநகர், சிவகாசி, சாத்தூர், ராஜபாளையம், கோவில்பட்டி, அதே மாதிரி கழுகுமலை போன்ற ஏழையாரமண்ணை போன்ற பகுதியில் தீப்பெட்டி தொழில் செய்கிறவங்களுக்கு அந்த குளோரைட்லாம் கிடைக்கல அந்த நேரத்தில். அது மத்திய சர்க்கார் தான் கொடுக்கணும். அதே மாதிரி அந்த தீப்பெட்டி குச்சி அதுவும் கிடைக்கல. இதெல்லாம் பாதுகாக்கன்னு சொல்லி அன்னைக்கு டவே கிட்டெல்லாம் மனு கொடுத்தோம், ஆனால் nedumaran ஐ வச்சுட்டு. இப்படியான நிலையில் சாத்தூர் நகரை பற்றி குறிப்பிடணும். இந்தியாவிலே அன்றைக்கு வந்து இப்போ தான் பால் பாயிண்ட் பேனாவில் நம்ம எழுதுகிறோம். பால் பாயிண்ட் பேனாவில் முன்னாடி நிப்பு தான், நிப்பு அதில் வந்து இங்கை ஃபில் பண்ணி நம்ம எழுதுவோம். எங்கள் காலத்தில் பரீட்சைகள் எழுதும்போது 60 70கெல்லாம் எழுதும்போது பால் பாயிண்ட் எழுத முடியாது, இங்க் பேனா வச்சு தான் எழுதணும். 2 பேனா கொண்டு போவோம், பெரிய பெரிய பேனாவாக பரீட்சை எழுதும்போது. ஒருவேளை இங்கு அந்த நிப்பு உடஞ்சி போச்சுன்னா என்ன செய்யறதுன்னு ஒரு 2 பேனா எடுத்துகிட்டு போவோம் ஜியாமெட்ரி பாக்ஸோட. அந்த நிப்புகள் வந்து இந்தியாவிலேயே அதிகமாக செய்கிற ஒரு கேந்திர நகரம் சாத்தூர். படிப்படியாக அந்த நிப்பு ஃபேக்ட்ரி மறையத் தொடங்கியது. கிட்டத்தட்ட ஒரு 10-15 பெரிய ஃபேக்ட்ரி இருந்தது. சின்ன ஃபேக்ட்ரி ஒரு 50 குடிசை தொழிலாக இருந்தது. அதெல்லாம் பாதுகாக்கணும்னு சொல்லி சாத்தூரே ஒரு கருத்தரங்கு நடத்துகிறோம். பிறகு அதுக்கான ஒரு சப்சிடியெல்லாம் கொடுத்தாங்க மத்திய சர்க்கார்லேருந்து நாங்கள் சொல்லி. அப்போ ஜெயலட்சுமி எம்பியாக இருந்தாங்க. ஏபிசி வீரபாகெல்லாம் டெல்லிக்கு அந்த மனுவை எடுத்துகிட்டு போய் சாத்தூர் பேனா நிப்பு செய்யும் தொழிலை வளப்படுத்த வேண்டும்லாம் அன்னைக்கு செஞ்சதெல்லாம் நினைவுகள். இப்படியாக இருக்கும் பொழுது பல்வேறு நிலைகள்லாம் இந்த 20 அம்ச திட்டம், பிறகு நதிநீர் இணைப்பு என்ற பணிகளை மேற்கொண்டு இருக்கும்போது மாணவர் காங்கிரஸை முகாம் நடந்தது. அந்த முகாமுக்கு அஸ்ஸாம் சென்றோம். மாணவர் இளைஞர் காங்கிரஸ் முகாம். அன்றைக்கு இளைஞர் காங்கிரஸில் யார் யார் இருந்தாங்கன்னா, இன்றைக்கி அம்பிகா சோனின்னு இருக்காங்க இல்லையா, காங்கிரஸ் தலைவியாக அந்த அம்மா இருந்தாங்க. அம்மாலாம் எம் சேப்பப்பம், சஞ்சய் காந்தி, சந்திரபாபு நாயுடு, ஆந்திரா முதலமைச்சராக இருந்த சந்திரபாபு நாயுடு, YS Rajasekhara ரெட்டையர்கள். இவங்கெல்லாம் காங்கிரஸ் மந்திரியாக இருந்தவங்க ஒரு காலத்தில். அதுக்கப்புறம் தான் என்டிஆர் தெலுங்கு தேசம் ஆரம்பித்தது. சந்திரபாபு நாயுடு காங்கிரஸ் அமைச்சராக இருந்தவர். யார்? சந்திரபாபு நாயுடு யூத் காங்கிரஸ் இருந்தார். இவரெல்லாம் அஸ்ஸாம் கேம்புக்கு வந்தார். அதுபோல் கிருஷ்ணமூர்த்தி, குலாம் நபி ஆசாத், இவங்கெல்லாம் 4 பேர் சுற்றிட்டு இருப்பாங்க. நாங்கள் ஸ்டூடெண்ட் காங்கிரஸ், சுல்தானா ரசீதான்னு அவங்க தான் அகில இந்திய தலைவியாக இருந்தாங்க. அவங்க வந்து பாலிவுட் நடிகை, பல படங்கள்லாம் நடிச்சிருந்தாங்க அப்போது. அதே மாதிரி ஜாவித் கட்லா, நாங்கள்லாம் போயிருந்தோம் அஸ்ஸாம் கேம்புக்கு. அப்போது அஸ்ஸாம் கேம்ப் நடத்தும் போது இங்கேருந்து சென்னையிலேருந்து ட்ரெயினில் தான் போகணும். கிட்டத்தட்ட 2.5 நாள் 3 நாள் ஆயிரும். அது அங்கேருந்து போயாச்சுன்னா சென்னைக்கோ ஊருக்கோ நமக்கு சம்மந்தம். அந்த நேரத்தில் எனக்கு ஐஏஎஸ் எழுதுறதுக்கான அந்த கால் லெட்டர் வந்திருந்தது. நான் அஸ்ஸாமில் இருக்கேன், என்னை யாரும் வீட்டிலேருந்து தொடர்பு கொள்ள முடியாது, தொலைபேசியில் நான் எங்கே இருக்கேனே தெரியாது. அப்புறம் அதனால் அந்த முகாம் போனேன்னா அந்த தேர்வில் கூட நான் எழுத முடியலை. ஐஏஎஸ் தேர்வில் ரொம்ப விரும்பினேன், எழுதணும்னு முடியலை. இதெல்லாம் நடந்தது காட்சி. இதுக்கு பதில் எமர்ஜென்சி நடக்கும்போது இன்றைக்கி இந்த இதை மட்டும் உங்களுக்கு பதிவுறான nedumaran இங்கே இருக்கிறார், இன்றைக்கி இருக்கிறார்.
ஒரு முறை எமர்ஜென்சியில் தேவையில்லாமல், இப்போ அப்போ தான் தமிழ்நாடு முதலமைச்சர் Stalin உக்கு திருமணம் ஆகுது. இப்போ அவர் எங்கேயோ வெளியே போயிருக்கிறாரு. புதுமண தம்பதிகள்லாம் எங்கேயோ வெளியே சுற்றுலா போயிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அவரை கேட்குறாங்க, யாரு காவல்துறை கைது செய்யணும். கலைஞர் என்ன சொல்கிறாரு, Stalin வெளியே போயிருக்காரு, வந்த உடனே உங்களோட ஒப்படைச்சிடுறேன், நீங்கள் கைது செஞ்சு போங்கன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு பதிலாக தேவையில்லாமல் கலைஞர் வீட்டில் போய் தொந்தரவு பண்ணுறாங்க. எனக்கு நல்லா நினைவு இருக்குது. பொறையார் ஜம்ப் அன்னைக்கு இருக்கிறாரு, வாழப்பாடி ராமமூர்த்தி உடன் இருக்கிறாரு, இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அப்பாசாமின்னு எங்கள் ஊர் பக்கத்து ஊருக்காரர் ஒருத்தர் காங்கிரஸில் இருந்தார், இளையர் சிந்தல், அவர்லாம் இருந்தார். அப்போ nedumaran உக்கு ஃபோன் வருது, 75159 அந்த தொலைபேசி கலைஞர்கிட்டருந்தே வந்தது. கலைஞர் பேசுகிறார், இவர்கிட்ட கேட்குறாரு, நல்லா விசாரிச்சுட்டு என்னங்க சொல்லுங்கள், நல்லா இருக்கீங்களா? ஆனால் ரெண்டு துருவமாக இருந்தார். nedumaran EVK சம்பத்தோடு வெளியேறினவுடனே, திமுக மாணவர் அமைப்பிலேருந்து வெளியேறினவுடனே சம்பத்தோட காங்கிரஸ் கலைஞருக்கு எதிர்ப்பாளர், தீவிர எதிர்ப்பாளர், எதிர்வினை ஆற்றக்கூடியவர். nedumaran ஓட பேச கேட்டார், என்ன நல்லா இருக்கீங்களான்னு பேசுகிறாரு. கலைஞர் சொன்னார், நான் அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசுகிறாங்க, கான்வர்சேஷனில் என்ன பேசுகிறாங்கன்னு தெரியல, நான் இது வந்து 76 இணைப்பு பிறகு நடந்த சதி சொல்கிறேன், இது பலருக்கு தெரியாது. தேவையில்லாமல் வந்து நான் இல்லாத போது வீட்டில் இருக்க பெண்கள் இருக்காங்க, வீட்டு பெண்கள், அவங்ககிட்ட வந்து காவல்துறை தேவையில்லாமல் அச்சுறுத்தக்கூடாது. தேவையில்லாமல் என் வீட்டுக்கு வர்றாங்க, எது இருந்தாலும் Stalin வந்தால் ஒப்படைச்சிடறேன்னு சொல்லிட்டேன், ஏன் இங்கே வந்து அத்துமீறாங்கன்னு சொல்ல உடனே சொல்லுங்க அன்ன உடனே யார் nedumaran இல்லை பார்த்துக்கலாங்க, அதை தப்புங்க, அதெல்லாம் செய்யக்கூடாதுங்க, நீங்கள் ஒரு முகாமில் இருக்கீங்க, நான் ஒரு முகாமில் இருக்கேன், உங்களுக்கு எதிராக நான் இருக்கேன், அது வேறு, அரசியல் எதிரி வேறு விஷயம். இதுக்கு வந்து பெண்களை போய் துன்பப்படக்கூடாது, பெண்களை சங்கடப்படுத்தக்கூடாதுங்க, அது நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி உடனே அன்னைக்கு சுகாடியாகிட்ட பேசினார். பிறகு ஆர்வி சுப்பிரமணியம் கவர்னருடைய ஆலோசகர் தவே கூட பேசினார். இப்படி பேசி கலைஞர் வீட்டில் உங்களுக்கு பிடிக்கலைன்னா எது நடவடிக்கைன்னா அவர்கிட்ட பேசுங்க, அவங்ககிட்ட பெண்கள்கிட்ட போய் பேசி தொந்தரவு பண்ணாதங்கன்னு கடுமையாக பேசுறதெல்லாம் உண்டு. இன்னைக்கு பலருக்கு இதெல்லாம் தெரியாது, Stalin உக்கே தெரியுமா தெரியாது. இது நான் இருந்தேன் அந்த நேரத்தில். கலைஞராக ஒரு லைனில் வந்தால் nedumaran ஏங்க இப்படி பண்ணுறாங்கன்னு சொன்னோன்னா உடனே ஒரு கவர்னர்கிட்ட பேசுகிறார், சுகாடிகிட்ட பண்ணார், ஆர்வி சுப்பிரமணியம் பண்ணார், இவர்கிட்ட பண்ணார். பிறகு ஓம் மேத்தாவும் வரும்போது சொன்னார். ஓம் மேத்தா கிட்ட சொல்லும்போது என்ன, மத்திய அமைச்சர் ஓம் மேத்தா உள்துறை, இல்லை பாருங்க, எமர்ஜென்சியில் யார் யாரை நீங்கள் கைது பண்ணுறோம் கைது பண்ணுங்க, அவங்க வீட்டில் இருக்கவங்கள தொல்லை பண்ணாதுங்க, அது முக்கியம்னு nedumaran தெளிவாக சொன்னார். இதெல்லாம் நடந்த சம்பவங்கள் அந்த நேரத்தில். இப்படியான பல்வேறு நினைவுகள் அன்றைக்கு இருக்கின்றன. அது மட்டுமல்ல, எமர்ஜென்சி நேரத்தில் அவ்வளவு செல்வாக்காக இருந்த காங்கிரஸ் தலைவர்கள் பலர் தங்களுக்கு நாடாளுமன்றத்தில் எப்படியா தொகுதி வாங்கணும் செய்திடணும் அங்கிற ஒரு ஆசை இருந்தாலும் அன்றைக்கு எளிமையாக அன்றைக்கு இருந்தாங்க. எமர்ஜென்சியில் அதிகாரம் பலம் எல்லாம் இருந்தாலும் கூட அதை மிஸ்யூஸ் பண்ணல. மூப்பனாரே இருந்தார், காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்தார். உடனே அவரை உள்ளெடுத்து போடு, இவரை உள்ளெடுத்து போடு, இவர் என்னை பற்றி தவறாக பேசிட்டார் இந்த கூட்டத்தில் அதெல்லாம் சொல்லலை. அன்றைக்கெல்லாம் இந்த சமூக ஊடகங்கள் கிடையாது. இப்போ சமூக ஊடகத்தை ஏதாவது விமர்சனம் பண்ணாலே உள்ளெடுத்து போட்டுறாங்க இல்லையா? அன்னைக்கு மேடையில் ஏதாவது பேசினாலும் கூட யாரும் சரி பேசிட்டு போகிறாரு அப்படித்தான் இருந்தாங்களே. பழி தீர்க்கணும்னு யாரும் நினைக்கல. எமர்ஜென்சி சர்வ அதிகாரம் இருந்தது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு, யாரையும் உள்ளெடுத்து போடலாம். அன்றைக்கி எமர்ஜென்சியில் கைதியாகி உள்ள யார் யார் போனாங்க? இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் திமுக நிர்வாகிகளை கைது செஞ்சாங்க, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகளை கைது செஞ்சாங்க, ஜனசங் நிர்வாகிகளை கைது செஞ்சாங்க, RSS கைது செஞ்சாங்க, ஆனந்த மார்க்கை கைது செஞ்சாங்க, நக்சலைட்டுகளை கைது செஞ்சாங்க. பழைய காங்கிரஸை கைது செய்யலை, ஸ்தாபன காங்கிரஸ்காரங்களை யாரையும் கைது செய்யலை. அதுமாதிரி சுதந்திரா கட்சியில் தமிழ்நாட்டுக்கு சுதந்திரா கட்சிக்கு அப்பவும் இருந்தது, யாரையும் கைது செய்யலை. முஸ்லீம் லீக் யாரையும் கைது செய்யலை. கைது செய்யப்பட்டவங்க யாருன்னா திமுக ஆட்சி கலைச்ச உடனே திமுக நிர்வாகிகளை கைது செய்யப்பட்டாங்க. மாவட்ட செயலாளர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் அவங்க மேலே குற்றச்சாட்டுகளும் வச்சாங்க. அவங்க திமுக ஆட்சிகளை தவறு பண்ணாங்கன்னுலாம் சொன்னாங்க, ஊழல் குற்றச்சாட்டுகள் சொன்னாங்க. ரெண்டாவது நகர்மன்ற தலைவராக இருந்தவங்க அத்துமீறல்கள், மாவட்ட செயலாளர் அத்துமீறல்கள், அமைச்சர்கள் அத்துமீறல்லாம் பேசினாங்க. இதனால் கைது செய்ய அது மாதிரி ஜனசங்கில் நிகழ்த்தவங்களாம் கைது செய்யப்பட்டாங்க. ஆனால் ஸ்தாபன காங்கிரஸோ முஸ்லீம் லீகோ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து யாரையும் கைது செய்யப்படல. அதிமுகலையும் துவக்கத்தில் ஒரு சிலர் கைது செஞ்சாங்க. முரசொலி அடியார் வந்து பிறகு அதிமுகவுக்கு வந்துட்டார் நினைக்க திமுக விட்டு. இப்படியெல்லாம் ஒரு சில கைதிகள் அதிமுகவிலும் இருந்தது அன்றைக்கு என்பதையும் இங்கே அடுத்த நகர்வில் மற்ற செய்திகளை சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.